அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் மனிதர்கள், மலக்குகள் அல்ல. பாவம் செய்யக்கூடியவர்கள். நபிமார்களே பாவம் செய்திருக்கின்றார்கள். இப்படி பாவம் செய்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தவ்பா செய்து அல்லாஹ்விடம் மீள வேண்டும். நபிமார்களும் மனிதர்கள் என்ற வகையில் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் மீண்டு தவ்பாவை பெற்றுக்கொண்டார்கள். எங்களுக்கும் இவ்வாறு தவ்பா செய்யும்படி காட்டித் தரப்பட்டுள்ளது. ஆகவே நாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொரு நாளுமே எங்களை அறியாமலே பார்வையால், கேள்வியால், எங்களுடைய நாவுகளால், எங்களுடைய கைகளால் என்று நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணிலடங்காத பாவங்களை செய்து கொண்டிருப்போம். இவ்வாறு நாம் பாவம் செய்தால் அதற்கு தவ்பா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களுடைய தவ்பாவை ஏற்றுக்கொள்ளுவான். நாம் தவ்பா எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறு தவ்பா செய்தால் அல்லாஹ் எங்களுடைய தவ்பாவை ஏற்றுக்கொள்வான் என்பதனை பற்றி நாம் இங்கு பார்க்கலாம். அறிஞர்கள் கூறுகின்றார்கள், பாவ மன்னிப்பு என்பது ஓர் அடியானுக்கும் அல்லாஹுக்கும் இடையே மனித உரிமை சம்பந்தப்படாத பாவம் ஒன்று இருக்குமானால் அந்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மீளுவது கடமையாகும். இதற்கு மூன்று நிபந்தனைகள் உண்டு. பாவத்தை விட்டு முற்றிலும் நீங்குவது, அவற்றை செய்தது குறித்து கவலைப்படுவது, எக்காலமும் இனி பாவம் செய்யாமல் இருப்பது என உறுதி கொள்வது. இந்த மூன்றில் ஒன்று இல்லாது போனாலும் பாவ மன்னிப்பு என்பது கிடையாது. மனித உரிமை சம்பந்தப்பட்ட பாவம் இருக்குமானால் பாவ மன்னிப்புக்கு நான்கு நிபந்தனைகள் உண்டு. இந்த மூன்று நிபந்தனைகள் போக மனித உரிமைகளை அவரவர்களிடம் சேர்த்துவிட வேண்டும் என்பது நான்காவதாகும். பிறரின் பொருளை அபகரித்திருந்தால் அதை உரியவரிடம் ஒப்படைப்பார். அவதூறு கூறியிருந்தால் தண்டனை பெற்றுக்கொள்வார் அல்லது அதற்காக மன்னிப்பை தேடி பெறுவார். பிறரை புறம் பேசியிருந்தால் அதற்காக அவரிடம் மன்னிப்பு கோருவார். அனைத்து பாவங்களிலிருந்தும் பாவ மன்னிப்பு பெறுவது கட்டாயமாகும். சில பாவங்களிலிருந்து மட்டும் பாவ மன்னிப்பு செய்தால் அந்த பாவங்களிலிருந்து பாவ மன்னிப்பு ஏற்பட்டுவிடும் என்பது அறிஞர்களின் கருத்தாகும். மீதமுள்ள பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது அவசியமாகும். பாவ மன்னிப்பு கட்டாயம் என்பதற்கு குர்ஆன், ஹதீஸ் ஆதாரங்கள் தெளிவாக உள்ளது. அல்லாஹ் கூறுகின்றான், இறை விசுவாசிகளே, அனைத்து பாவங்களுக்கும் அல்லாஹ்விடமே பாவ மன்னிப்பு தேடுங்கள், இதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இருபத்தி நான்காவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனம். இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்விடமே கலப்பற்ற முறையில் தௌபா செய்து பாவ மன்னிப்பு பெறுங்கள். அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் எட்டாவது வசனம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ஒரு நாளில் எழுபது தடவைக்கும் மிக அதிகமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். புகாரி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஏழு. அல் அஹரு இப்னு யசார் அல் முசன்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மனிதர்களே, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவனிடம் பிழை பொறுத்திட வேண்டுங்கள். நிச்சயமாக நான் ஒரு நாளைக்கு நூறு முறை பாவ மன்னிப்பு தவ்பா செய்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபு ஹம்சா என்ற அனஸ் இப்னு மாலிக் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பாலைவனத்தில் காணாமல் போன தன் ஒட்டகத்தை மீண்டும் பெற்றுவிட்டால் அவருக்கு ஏற்படும் மகிழ்ச்சியை விட தன் அடியான் தன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் அதிகம் மகிழ்ச்சி அடைகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். புகாரி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது, முஸ்லிம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. பாலைவனத்தில் பயணம் செய்யும் போது ஒருவரின் வாகனம் தொலைந்து விடுகின்றது. அதில் தான் உணவும் தண்ணீரும் இருந்தது. இதனால் மிகவும் கவலையுற்றார். பயணத்தை தொடர முடியாத நிலையில் ஒரு மரத்திற்கு அருகில் வந்து அதன் நிழலில் நின்றுவிட்டார். அப்போது எதிர்பாராத விதமாக அவர் வாகனம் நிற்கின்றது. உடனே அதன் கடிவாளத்தை பிடித்து மிக மகிழ்ச்சியுடன், இறைவா, நீ என் அடிமை, நான் உன் இறைவன் என சந்தோஷ மிகுதியால் தவறாக கூறிவிடுகின்றார். இவரின் சந்தோஷத்தை விட அல்லாஹுக்கு தன் அடியான் தன்னிடம் தவ்பா செய்யும் போது மிக அதிகமாக மகிழ்ச்சி அடைகின்றான் என்று முஸ்லிமில் உள்ள மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் பகலில் குற்றமிழைத்தவர் தவ்பா செய்வதற்காக இரவில் தன் கையை விரிக்கின்றான். சூரியன் மறைந்து உதயமாகும் வரை இரவில் குற்றமிழைத்தவர் தவ்பா செய்வதற்காக பகலில் தன் கையை விரிக்கின்றான், அதாவது பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். முஸ்லிம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சூரியன் மறைந்ததிலிருந்து அது உதயமாகும் முன் ஒருவர் பாவ மன்னிப்பு கோரினால் அதை அல்லாஹ் ஏற்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். முஸ்லிம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி மூணு. அபு அப்துர் ரஹ்மான் என்ற அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மரண வேளையில் ஓர் அடியானின் தொண்டை குழிக்குள் உயிர் வந்து சேரும் வரை நிச்சயமாக அல்லாஹ் பாவ மன்னிப்பு கோருவதை ஏற்றுக்கொள்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
இது திர்மிதியில் மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலே நான் குறிப்பிட்ட அல் குர்ஆன் வசனங்களின் மூலமும் ஹதீஸ்களின் மூலமும் நாம் தௌபா செய்வதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும், நாம் தௌபா செய்வதனால் அல்லாஹ் எவ்வாறு மகிழ்ச்சி அடைகின்றான் என்பதனை பற்றியும் நாம் அறிந்து கொண்டோம். நாம் பாவம் செய்யக்கூடியவர்கள். நாம் எங்களுடைய பாவங்களை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடம் தௌபா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எங்களுடைய தௌபாவில் அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகின்றான். எனவே நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒவ்வொரு நாளும் எழுபதுக்கும் மேற்பட்ட தடவைகள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடியிருக்கின்றார்கள். நாமும் ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதன் மூலம்தான் நாம் நாளை மறுமையில் உயர்ந்த அந்தஸ்துக்களை பெற்றுக்கொள்ள முடியும், மேலான சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.